இந்த ஆயிர வருட அரசாட்சி என்கிற அனுக்கிரக வருஷத்தை பற்றி சொல்ல வேண்டியது யார் தெரியுமா? ஒரு நல்ல சுவிசேஷகனுடைய வேலை. ஒரு மனம் திரும்புதலுக்கும் இருதயத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சிலர் மனம் திரும்புதலுக்கும் பணத்துக்கும் சம்பந்தத்தை பார்ப்பாங்க. சிலர் மனம் திரும்புதலுக்கும் சலுகைக்கும் சம்பந்தத்தை பார்ப்பாங்க. மனம் திரும்புதலுக்கும் சிலர் வீட்டை அலங்கரிப்பதற்கு சம்பந்தத்தை பார்ப்பாங்க. இது எதுவுமே இதோட லிங்க் ஆகாது. ஒரு பொருளை மேல ஓட்ட கீழாக்க வருத, ஒரு மனுஷன் மட்டும் எப்படி மேலாக்க போவான் அப்படின்னு. அப்படி என்று கேட்டால் சரீரத்தை குறித்து சொல்ல, ஒரு மறுரூபமான சரீரம் எப்படிப்பட்ட சரீரமாய் இருக்கும்? பரிசுத்தவான்கள் அவரோடு கூட உயிர்த்தி ஆயிரம் வருடம் அரசாண்டார்கள் என்பதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் ஆயிரம் வருட அரசாட்சியை பற்றின ஒரு நற்செய்தியை சொல்ல வேண்டியது ஒரு நல்ல சுவிசேஷகனுடைய கடமை. நம்ம நினைப்போம் ஆயிரம் வருட அரசாட்சியை பத்தி யாருக்கும் தெரியும்? ஒரு ஆளுக்கும் தெரியாது. பைபிள் காலேஜ் எடுக்கக்கூடிய அந்த லெக்சருக்கு தான் தெரியுமே ஒழிய பாஸ்டருக்கு கூட தெரியாதுன்னு நினைப்போம். ஒரு அவங்களுக்கு தான் தெரியும், ஏன்னா அவங்க தான் வேதத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி என்றால் பைபிள் காலேஜில் இருக்கக்கூடிய பாடம் எடுக்கக்கூடிய ப்ரொஃபஸருக்கு தான் இது தெரியும், யாருக்கும் தெரியாதுன்னு இப்போ வரைக்கும் நம்மளுடைய மைண்டில் ஒரு தாட் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு கூட்டம். இன்னொன்னு, எங்க பாஸ்டருக்கு தான் தெரியும், அவர் சொல்லிக் கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற இன்னொரு தாட்டு. ஆனா இந்த ஆயிரம் வருட அரசாட்சி என்கிற அனுக்கிரக வருஷத்தை பற்றி சொல்ல வேண்டியது யார் தெரியுமா? ஒரு நல்ல சுவிசேஷகனுடைய வேலை. ஒரு நல்ல சுவிசேஷகன் தான் ஆயிரம் வருட அரசாட்சியை குறித்து ஜனங்களுக்கு சுவிசேஷமாய் சொல்ல வேண்டும். அது ஒரு ராஜ்யம், அது ஒரு கிங்டம். அந்த கிங்டமை பற்றி சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும். அது கிறிஸ்த அது சுவிசேஷகன் சொல்ல வேண்டிய ஒரு கடமை. நம்ம தான் சொல்லணுமா? இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார்கள்னு கேட்டால், இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை குறித்து யோவான் ஸ்நானகன் சொல்லியிருக்கிறார், இயேசு கிறிஸ்துவும் சொல்லியிருக்கிறார், அப்போஸ்தலர்களும் சொல்லியிருக்கிறாங்க. மத்தேயு மூன்றாவது அதிகாரத்தில் சில வசனங்கள் இருக்கும். அதுல யோவான் ஸ்நானகன் சொல்வார், இயேசுவை குறித்த சில காரியங்கள், அவருடைய தூற்றுக்கூடை அவருடைய கையில எப்படி இருக்கும், அவர் எப்படி தூற்றுக்கூடை கொண்டு வருவார், எப்படி பதரை பிரிப்பார் என்று சொல்லி அவருடைய நீதியை சரிக்கட்டுதலை குறித்து மத்தேயு தீர்க்க மத்தேயு சுவிசேஷத்துல யோவான் ஸ்நானகன் அங்கிருந்து சொல்வதை நம்மளால பார்க்க முடியும். யோவான் ஸ்நானகன் அவருடைய மனம் திரும்புதலுக்கு ஏற்ற செய்தியை சொன்னது மாத்திரம் கிடையாது, ராஜ்யத்தை குறித்தும் சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார் ராஜ்யத்தை பற்றி. மத்தேயு நான்காம் அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாவது வசனம். மத்தேயு நான்காம் அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாவது வசனம்.
பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவருடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்கள்.
ம் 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 போதும் போதும் போதும். அங்கு இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு ராஜ்யத்தை சுவிசேஷமாய் சொன்னார் இயேசுவானவர்.
ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கையில் பல இடங்களில் ராஜ்யத்தை குறித்து அப்போஸ்தலர்கள் உட்பட சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்துல என்ன சொன்னார்கள் என்று இப்போ வரைக்கும் தெரியல. எங்கேயாவது ஒரு இடத்துல ராஜ்யத்தின் சுவிசேஷத்தில் இத்தனை பாயிண்ட் சொல்லியிருக்கிறார்கள் என்று எங்கேயுமே இவர்கள் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொன்னார்கள் என்று இருக்கு. என்ன சொன்னார்கள், அதுல எத்தனை பாயிண்ட் இருக்கு, என்னென்ன பாயிண்ட்ங்கிறது இப்போ வரைக்கும் கருப்பொருளாய் மறைக்கப்பட்ட ஒரு பொருளாத்தான் எல்லா இடத்திலுமே காணப்படுகிறது. ஆனால் கடைசி காலத்துல அவர்கள் தூரமாய் இருந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொன்னார்கள். ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும்னு. ஆனா நாம் என்ன சொல்லுவோம், இந்த காலம் தான் வந்திருக்கு, அது இந்த காலம் தான் இந்த பக்கத்துல வந்திருக்குன்னு சொல்ல வேண்டிய நேரத்துல நம்ம வந்திருக்கிறோம். மற்ற தீர்க்கதரிசிகளுக்கும் யோவான் ஸ்நானகனுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. எல்லாரும் தீர்க்கதரிசிகள் தான். ஏசாயா தொடங்கி மல்கியா வரைக்கும் எல்லாரும் தீர்க்கதரிசிகள் தான். எல்லாரும் இயேசுவை பற்றி தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறாங்க. ஏசாயா அவருடைய பிறப்பை பற்றி, அவருடைய பெயரை பற்றி, அவருடைய வளர்ப்பை பற்றி, அவருடைய ஊழியத்தை பற்றி தீர்க்க தரிசனமாய் சொல்லியிருக்கிறார். எசேக்கியேல், தானியேல், சிறிய தீர்க்கதரிசிகள் எல்லாருமே இயேசுவை பற்றி தீர்க்க தரிசனமா சொல்லி இருக்கிறாங்க. ஆனா மற்ற தீர்க்கதரிசிகளுக்கும் யோவான் ஸ்நானகனுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், மற்ற தீர்க்கதரிசிகள் எல்லாருமே யோ மேசியா வருவார், மேசியா இதை செய்வார், மேசியா பெத்லகேமிலே பிறப்பார், மேசியா அந்த மரியாகிய கழுதையின் மேல ஏறி போவார் என்று, மேசியா ஒரு ஆள் வரப்போறாரு, அவர் இதை செய்வாரு, ஒரு ஆள் வரப்போறாரு, இதை செய்வார் சொல்லி யாரோ ஒருவரை வருவார் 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 என்று சொல்லியிருக்காங்க. யோவான் ஸ்நானகன் தான் அது இவர்தான் என்று சொல்லி கொடுத்தார். அப்படி என்று கேட்டால் மற்ற தீர்க்கதரிசிகள் தூரத்திலிருந்து தீர்க்க தரிசனம் சொன்னதற்கும் ஒரு மனுஷன் பக்கத்திலிருந்து இதுதான் அந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறுதல் என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த மாதிரி ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை இதற்கு முன்னாடி பல ஊழியர்கள் அப்போஸ்தலர்கள் சொல்லியிருந்தாலும் கூட நாம் சொல்வதற்கும் வித்தியாசம் உண்டு. ஏன் என்று கேட்டால் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தில் என்ன இருக்கும், எப்படி இருக்கும் என்பது அவர்கள் கூட கிரகிக்க முடியல. ஏனென்று கேட்டால் இந்த டெக்னாலஜி எந்த லெவலில் இருக்கும் என்பது அவர்கள் காலத்துல இல்லாத ஒன்று. அப்படி என்றால் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தின் பக்கத்துல நாம் இருப்பதை நாம் தான் விளக்கி சொல்ல வேண்டிய கடமை நமக்குள்ளே இருக்கிறது. சோ அதனால ராஜ்யத்தின் சுவிசேஷத்துல என்ன சொல்லணும்? இதற்கு முன்னாடி பார்த்தோம், ஐஸ்வர்யத்தின் கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம்னா அன்பை பற்றி சொல்லணும், கிருபையை பற்றி சொல்லணும், தயவை பற்றி சொல்லணும். இது கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம். ரட்சிப்பின் சுவிசேஷம் இயேசுவினுடைய நாமம், உயிர்த்தெழுதல், ரத்தம், இதை குறித்து சொல்லணும். கிறிஸ்துவின் சுவிசேஷம் அதிகாரத்தை குறித்து சொல்லணும். ஒவ்வொன்றுக்கும் சில பாயிண்ட்ஸ் இருக்கு. அப்படி என்றால் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு என்ன பாயிண்ட் இருக்கு? டைரக்டா ஏசாயா தீர்க்கதரிசி பதினோராவது அதிகாரத்தில் உள்ளதை மட்டும்தான் சொல்ல முடியுமா? ஒரு பத்து வசனம் தான் இருக்கு. அந்த பத்து வசனம் மட்டும்தான் ராஜ்ய ஆயிரம் வருட அரசாட்சிக்குரியதா? இன்னும் வெளிப்படுத்தின விசேஷத்துல சில ரெண்டு மூணு வசனங்கள் இருக்கு. இது மட்டும்தான் வசனமா? இதை சொல்லுவதற்கு ஒரு இது ஒரு சுவிசேஷ பகுதியாவே கர்த்தர் வைத்திருக்க வேண்டாமே. அப்படி என்றால் நமக்கு முன்னாடியே இயேசுவானவர் சில டிப்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லும் போது அவர் என்னென்ன பாயிண்ட் எல்லாம் சொன்னார்னு வேத வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. அதை நம்ம தியானிக்கலாம். மார்க் முதல் அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனம். மார்க்கு முதல் அதிகாரத்தின் பதினான்கு பதினைந்து.
யோவான் காவலில் வைக்கப்பட்ட பின்பு இயேசு கலிலேயாவிலே வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார்.
ம் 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 இதுல நாலு பாயிண்ட் இருக்கிறதை நம்மளால பார்க்க முடியும். தேவனுடைய ராஜ்யத்தை சொல்லும் போது அந்த பதினைந்தாவது வசனத்துல நான்கு பாயிண்டை இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். முதலாவது காலம். காலத்தை குறித்து அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். காலம் சமீபமாயிற்று, காலம் பக்கத்துல வந்துருச்சு. சோ முதலாவது காலத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது சமீபமாயிற்று. எது? வருகை சமீபமாகிவிட்டது, எல்லாம் பக்கத்துல நெருங்கிருச்சு, வருகையை குறித்து. மூன்றாவது மனம் திரும்புதல். மனம் திரும்புதலின் அவசியத்தை மூன்றாவது காரியமாக விசுவாசியுங்கள். சோ விசுவாசத்துக்குரிய நான்கு காரியங்கள். அப்படி என்றால் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை ஒரு மனுஷன் சொல்லும் போது பல விஷயங்கள் உள்ளடக்கி இருந்தாலும் முக்கியமான நான்கு காரியத்தை கட்டாயம் சொல்ல வேண்டும். ஒரு சுவிசேஷகன் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை யாரோ ஒரு நபருக்கு சொல்லும் போது அவன் கட்டாயம் சொல்ல வேண்டிய நான்கு காரியங்கள். அந்த நான்கு காரியங்கள் காலத்தை பற்றி சொல்லணும், வருகையை பற்றி சொல்லணும், மனம் திரும்புதலின் அவசியத்தை சொல்லணும், விசுவாசிப்பதின் அவசியத்தை சொல்லணும். இந்த நான்கு கலந்து அந்த கட்டாயம் ராஜ்யத்தின் சுவிசேஷத்திற்குள்ளே சொல்லி இருக்க வேண்டும். முதலாவது காலம். காலத்தை குறித்து எப்படி இந்த நாட்களில் சொல்ல வேண்டும்? நான் போன உடனே ரட்சிப்பை குறித்து சொல்லுவதற்கு ஒரு முறை இருக்கு. ஒரு மனுஷனுக்கு பாவ மன்னிப்புக்கு நேராக நடத்துவதற்கு ஒரு முறை இருக்கு. அபிஷேகத்துக்கு நேராக நடத்த ஒரு முறை இருக்கு. ஆனால் ஒரு மனுஷனுக்கு ராஜ்யத்தை குறித்து சொல்லும் போது அதிகபட்ச இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் யாருக்கு சொல்லப்படக்கூடும் தெரியுமா? நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே கிடையாது, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு வியாதி இல்லை, எனக்கு துக்கம் இல்லை, எனக்கு துயரம் இல்லை, எனக்கு நெருக்கம் இல்லை, நல்லா கை நிறைய சம்பாதிக்கேன், வீடு வாசல் நிறையா இருக்கு, வாடகை துட்டு வருது, சம்பளம் வருது, கார் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு குறையும் இல்லைன்னு நல்லா இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம என்ன சுவிசேஷம் சொல்ல முடியும்? அவன் கேட்கிற மனநிலைமை அவனுக்கு இருக்க. ஏசு நல்லவன் அப்படியான்னு கேட்பான், அவ்வளவுதான். உள்ள போய் கிரியை செய்யணுமே. தேவையுள்ளவனுக்குத்தான் தேவையை கொடுத்தா, எனக்கு தாகமா இருக்குன்னு கேட்டா தான் தண்ணி கொடுத்தா குடிப்பேன். எனக்கு தாகமே இல்லை, நீங்க தண்ணியை கூட்டு நீட்டுனா நான் எப்படி குடிப்பேன்? அப்படியா சரின்னு சொல்லிட்டு போயிருவேன். அப்படி என்று கேட்டால் ஒரு பிரச்சனையுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நல்ல எஜமான் மாதிரி ராஜா மாதிரி நான் வாட்டுக்களை இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே, அவனுக்கு எந்த சில நேரத்தில் நமக்கே குழப்பமாயிரும். இவனுக்கு இயேசுவை பத்தி சொல்லணும், ஆனா எதுல ஆரம்பிக்கணும்னே தெரியலையே. அப்படிங்கும்போது அவர்களுக்கு சொல்ல வேண்டிய பிரதானமான நற்செய்தி ராஜ்யத்தின் சுவிசேஷம். ஏன் என்று கேட்டால் எல்லாமே ஓகே ஆனாலும் அவனுக்கு தெரியும், எல்லாம் இருந்தும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும்னா சில விஷயங்கள் உனக்கு தேவை அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கணும். அதுல ஒண்ணுதான் காலத்தை குறித்து சொல்ல ஆரம்பிக்கணும். ஒரு காலம் எப்படி இருந்தது, இந்த காலம் எப்படி இருக்கு. மனிதர்கள் கற்காலத்தில் ஆரம்பித்தவர்கள் சிக்கி முக்கி கல்லை வச்சு தீய கண்டுபிடிச்சு ஒரு காலம் எப்படி இருந்தது, இப்ப முழுக்க முழுக்க கம்ப்யூட்டர் காலமாய் மாறிவிட்டது. அப்படி என்று கேட்டால் காலத்தின் இடைவெளியை குறித்த அவர்களுக்கு கட்டாயம் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் கேட்க துவங்குவார். ஒரு காலத்துல இந்த பூமி எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு காலத்துல மனிதர்களுடைய நாகரிகம் எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு காலத்துல கரண்டே கிடையாது, ஆனா இப்ப எப்படி இருக்கு தெரியுமா என்று சொல்லி பழைய காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம் காணப்படுகிறது என்பதை நற்செய்தியாய் சொல்ல வேண்டும். இந்த காலத்தின் தன்மைகளை குறித்து சொல்ல வேண்டும். கடைசி காலத்தின் தன்மைகளை குறித்து கட்டாயம் சொல்ல வேண்டும். அதுல ஒண்ணுதான் இயற்கை பேராபத்துக்கள். ஒரு காலத்தில் இயற்கை பேராபத்துக்கள் இப்படி கிடையவே கிடையாது. ஆனா இப்ப நான் கடைசி காலத்துல பருவநிலை மாற்றங்கள் எல்லாம் துவங்க ஆரம்பித்திருது. சீரான மழை பெய்வது கிடையாது, சீராய் வெயில் அடிப்பது கிடையாது என்று சொல்லி இந்த கடைசி காலத்துல தட்பவெப்ப நிலை எப்படி இருக்கு, இந்த காலத்தை குறித்து சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். இதற்கு முந்தின நாட்களில் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு நாட்டில் தான் கொள்ளை நோய் வர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த கடைசி நாட்களில் தான் உலகம் தழுவின ஒரு கொள்ளை நோய் வர ஆரம்பித்து இருக்கிறது. அப்படி என்று கேட்டால் பேராபத்துக்களாகிய கொள்ளை நோய் உலகம் முழுவதும் வரும். ஏனென்றால் இது கடைசி காலம். அப்படி என்று சொல்லி கடைசி காலத்தின் தன்மை என்ன? அது மரணம் நிறைந்த ஒரு காலம், அது புலம்பல் நிறைந்த ஒரு காலம், ஜனங்கள் அங்கிங்கு ஓடி திரிகிற ஒரு காலம். அப்படி அந்த காலத்தில் இருந்ததுக்கும் இந்த காலத்தில் இருந்ததுக்கும் காலம் சமீபமாயிற்று என்ற செய்தியை அவர்களுக்கு புரிகிற மாதிரி காலத்தை குறித்து முதலாவது சொல்ல வேண்டும். இந்த காலம் எப்படிப்பட்ட காலம்? இதற்கு முன்னாடி எல்லாம் துட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில தான் நம்ம கேஷ் கேஷ் கொடுத்து தான் ஒரு பொருளை கொடுத்து பொருளை வாங்குவோம். நான் விற்கணும்னாலும் கேஷ், வாங்கணும்னாலும் கேஷ் டிரான்சாக்ஷன் நடக்கணும். ஆனால் இப்போ கையில துட்டே இல்லைன்னா கூட பொருளை வாங்க முடியும். அப்படின்னு கேட்டால் ஒரு காலத்திற்கும் இந்த காலத்துக்கும் எவ்வளவு பெரிய ஒரு கேப், ஒரு ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் நடந்திருக்கிறது. அது கரன்சி, ரூபா நோட்டு பொருளாதாரத்தில் நடந்திருக்கு, எஜுகேஷன்ல நடந்திருக்கு. ஒரு காலத்தில் நமக்கு தெரியும் பார்த்து எழுதுனா தப்புன்னு. இப்போ பார்த்து எழுதணும்னே எக்ஸாம்லாம் வைக்கிறாங்க. நீ பார்த்து எழுதிக்க, முடிஞ்சா பாஸ் ஆகு. ஸோ அந்த மாதிரி எஜுகேஷன் முறைகள் மாற ஆரம்பிச்சிருச்சு. மெடிக்கல், ஒரு காலத்துல ஆப்ரேஷன் பண்ணுங்கிறதுக்கு அறியப்படாத ஒரு காலம். ஒருத்தருக்கு உள் வியாதி, உள்ள நோய் வந்துருச்சுன்னா செத்து தான் ஆகணும், மரிச்சு தான் ஆகணும். ஆனா இப்போ ஒரு மனுஷன் செத்து போனவனை கூட பதப்படுத்தி வைக்கிற அளவுக்கு டெக்னாலஜி மாறி இருக்கு. அப்படி என்றால் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இந்த டெக்னாலஜி எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கு. இந்த காலத்தின் தன்மையை குறித்து சொல்ல வேண்டும். அப்பனா தான் அவனுக்கு புரியும். ஒரு காலம், இந்த காலம், இந்த காலத்தை குறித்து சொல்லும் போதுதான் அவனுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்படி ஒரு காலம் வந்திருக்கா, அடுத்து நடக்கக்கூடிய சம்பவத்தை குறித்து சொல்ல ஆரம்பிக்கணும். முதலாவது காலத்தின் தன்மையை குறித்து சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். இனி காலம் செல்லாது, இது ஒரு மோசமான ஒரு காலம் என்று சொல்லி இந்த கடைசி காலத்தில் தன்மை என்ன, இந்த கடைசி காலத்தில் என்னென்ன நிகழ்வுகள், மோசமான நிகழ்வுகள் நடக்கு என்பதை ஒரு மனிதனுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். காலத்தை முதலாவது எடுத்து சொல்ல வேண்டும். இரண்டாவது வருகையை எடுத்து சொல்ல வேண்டும். வருகை ரெண்டு விதமான வருகைக்காக உலகம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட ஒரு கூட்ட கிறிஸ்தவர்கள் இயேசுவின் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு அப்பாற்பட்டவர்கள் அந்தி கிறிஸ்துவின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி என்றால் வருகையை குறித்த செய்தியையும் சொல்ல வேண்டும். ராஜ்யத்தில் சுவிசேஷத்தை சொல்லும் போது இயேசுவினுடைய வருகையை குறித்து கட்டாயம் சொல்ல வேண்டும். இயேசுவானவர் பரலோகத்துக்கு போய் எப்படி வரப்போகிறார், வரும்போது எப்படிப்பட்ட சரீரத்தோடு வருவார், கூட அவர் மட்டும் வருவாரா, தேவ தூதர்கள் வருவார்களா, தேவ தூதனுடைய எக்காலத்தின் சத்தம் கேட்குமா, அவர்கள் கேட்கும் போது என்ன நடக்கும், கடைசி எக்காலம் தொனிக்கும் போது நாம் எல்லாம் மறுரூபம் ஆவோம் என்று பவுல் கொரிந்தியருக்கு சொன்னாரே, அந்த விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அப்பனா மறுரூபம் என்றால் என்ன, அதையும் எடுத்து சொல்ல வேண்டும். வருகையை குறித்து ஒரு மனுஷனுக்கு சொல்லும் போது இயேசு வருவார், இயேசுவோடு கூட தூதர்கள் வருவார்கள், வரும்போது எக்காலத்தின் சத்தம் கேட்கும், அது எல்லாருடைய காதுகளையும் கேட்கால, பரிசுத்தவான்களுடைய காதுகள் தான் கேட்கும். உயிரோடு இருக்கிறவங்களா அப்படின்னு கேட்டால் மரித்த பரிசுத்தவான்களுடைய காதுகளில் கேட்டு முதலாவது அவர்கள் உயிரோடு எழும்பியிருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற பரிசுத்தவான்களும் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இந்த செய்தியை எல்லாம் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லும் போதுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால் அந்த எக்காலத்தின் சத்தம் கேட்கும் போதுதான் இவர்களுக்கு உணர்வடையும். யாரு நம்ம சொல்லக்கூடிய சுவிசேஷகன், ஒரு மனுஷன் கேட்டுக்கிட்டு இருக்கானே, அவனுக்கு தெரியும், என் காதுல கேட்குமான்னு அவனுக்கு சந்தேகம் வரும். எல்லாம் இருக்கு, பணம் இருக்கு, கார் இருக்கு, பட்டம் இருக்கு, புகழ் இருக்கு, பிரமாண்டம் இருக்கு, சொத்து பத்து இருக்கு, அரிசி பருப்பு இருக்கு, நல்லது இருக்கு. இதுக்கு பிறகு ஒரு நிகழ்வு நடக்க போகுது, ஒரு வருகைன்ற ஒரு நிகழ்வு, எக்காலத்தின் சத்தம் கேட்க போது. இந்த செய்தியை சொல்லும் போது அவன் எங்க உணர்வு அடைவான்னு கேட்டா, அந்த எக்காலத்தின் சத்தம் ஏன் காதுல கேட்குமா அப்படின்னு அங்க வந்து நிப்பான். அப்போ அவன் கேட்க ஆரம்பிச்சிட்டான்னா அவன் நம்ம பக்கம் கிறிஸ்துவின் பக்கமாய் திரும்ப ஆரம்பித்து விட்டான் என்று அர்த்தம். அவன் எவ்வளவுதான் இருந்தாலும் இந்த வருகையை குறித்த காரியத்தை சொல்ல வேண்டும். ஒரு காரியம் இயேசுவினுடைய வருகையை குறித்து சொல்லணும். இயேசு எப்படி வரப்போகிறார்? சில நேரத்தில் பல கேள்விகள் இருக்கும். அவருடைய சரீரம் எப்படி இருக்கும், ஈர்ப்பு விசை இருக்குல்ல, இப்ப ஈர்ப்பு விசையெல்லாம் எப்படி ஃபெயிலியர், சயின்ஸ் சயின்ஸை வச்சு நம்மளோட போட்டி விடுவாங்க. ஒரு பொருளை மேலே ஓட்ட கீழாக்க வருத, ஒரு மனுஷன் மட்டும் எப்படி மேலாக்க போவான் அப்படின்னு. அப்படி என்று கேட்டால் சரீரத்தை குறித்து சொல்ல, ஒரு மறுரூபமான சரீரம் எப்படிப்பட்ட சரீரமாய் இருக்கும், அது ரத்தமும் சதையும் இல்லாத ஒரு சரீரமாய் இருக்கும். அந்த சரீரம் எப்படி ஈர்ப்பு விசையை ஜெயிக்கிற ஒரு சரீரமா இருக்கும், மேலாக போகிற ஒரு சரீரமாக. இது எல்லாமே வருகையில் நடக்கக்கூடிய நிகழ்வை எடுத்து சொல்லணும். இது அதே ராஜ்யத்தின் சுவிசேஷத்துல ஒரு பகுதி. இயேசுவினுடைய வருகையை சொல்ற அதே நேரத்துல அந்தி கிறிஸ்துவனுடைய வருகையும் சொல்லணும். ஒரு மனுஷனுக்கு இயேசுனுடைய வருகையை பத்தி சொல்லும்போது கேட்க மாட்டான், அந்தி கிறிஸ்துவை பற்றி பேசணும்னு கேட்பான். ஏன்னு கேட்டா நம்ம சொல்ற உதாரணம் முதற்கொண்டு பிராக்டிக்கலா நடக்கும். அந்தி கிறிஸ்து ஒரே ஆட்சி கொண்டு வருவான், ஒரே அரசியல் நடக்கும், ஒரே கரன்சி நடக்கும்னா நம்ம கரன்சின்னு சொல்லியிருப்போம். அவன் உடனே ஆமா நேத்து ஐநாவில் இப்படி ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்லிடுவான். அந்தி கிறிஸ்துவை பற்றி நம்ம சொல்லும் போது பிராக்டிக்கலா நடக்கிற எல்லா காரியங்களும் அவன் உணர்ந்து கொள்ள ஆரம்பிப்பான். ஏனென்று கேட்டால் இந்த உலகம் ஒரே ஆட்சிக்கு நேராய் நகர்த்தப்படுவதும், ஒரே இராணுவ கூட்டமைப்பை உருவாக்குவதும், ஒரே பொருளாதார கொள்கையை கொண்டு வருவதும், ஒரே மத கோட்பாடுகளை கொண்டு வருவது எல்லாமே அந்தி கிறிஸ்துவின் வருகைக்கான ஆயத்தங்கள் தான். அப்படி என்று கேட்டால் இயேசுவானவர் வருவார் என்ற செய்தியை ஒரு மனுஷனுக்கு சுவிசேஷமாய் சொல்லுகிற அதே நேரத்தில் அந்தி கிறிஸ்துவும் வருவான். அந்தி கிறிஸ்து என்பவன் யார், அவன் இங்க ஏன் இந்த பூமிக்கு வரான், அவனுக்கு எதுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படுகிறது? தானியேல் தீர்க்கதரிசி நம்ம புஸ்தகத்தில் சொன்ன மாதிரி ஒரு வாரம் அளவும் அவனுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. ஒரு வாரம் என்றால் ஏழு வருடம். அந்த ஏழு வருடம் இந்த பூமியில கொடுக்கப்படும் என்றால் அந்த ஏழு வருடத்தில் அவன் என்ன செய்வான்? வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் பதிமூணு பதினாலு பதினஞ்சு சொன்ன மாதிரி ஒரு முத்திரையை கொடுக்க ஆரம்பிப்பான். அதையும் சொல்ல ஆரம்பிக்கணும். அப்படி என்றால் அந்திக்கிறிஸ்துவினுடைய ஆட்சியில பிராக்டிக்கலா என்னெல்லாம் நடக்க போகிறதோ அதை ஒரு மனிதனுக்கு சுவிசேஷமாய் சொல்ல வேண்டும். சொல்லும் போது நினைக்கும், இந்த உலகம் ரெண்டு நபருடைய வருகைக்கு ஆயத்தமாய் இருக்கு, காத்து கொண்டிருக்கு. ஒன்னு, இயேசுவினுடைய வருகைக்கும் ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தார், அந்திக்கிறிஸ்துவினுடைய வருகைக்கும் காத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தார் இருக்கிறாங்க. இந்த வருகையை குறித்த சம்பவத்தை, வருகையை குறித்த செய்தியை ஒரு மனிதனுக்கு நற்செய்தியாய் சுவிசேஷமாய் சொல்ல வேண்டும். வருகையை குறித்த காரியங்களை இரண்டாவது பாயிண்டாக சொல்ல வேண்டும். அதுல இயேசுவினுடைய வருகையும் சொல்லணும், அந்திக்கிறிஸ்துவினுடைய வருகையும் சொல்ல ஆரம்பிக்கணும். மூன்றாவது, ஒரு மனிதன் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லும் போது காலத்தை பற்றி சொல்லியாச்சு, காலம் சமீபமாயிற்று. இரண்டாவது வருகையை குறித்து சொல்லியாச்சு, இயேசுவானவர் வருவார் என்று. மூன்றாவது மனம் திரும்புதலின் அவசியத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லும் போதே அவன் பல கேள்விக்கு மாறிடுவான். ஏன்னு கேட்டா ரெண்டு விஷயத்துல ஒரு விஷயம் கண்டுபிடிப்பான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள் ஒரு காலத்தை மாதிரி இந்த காலம் இல்லை, இது மோசமான காலம்தான், இது பொல்லாத காலம்தான், மனுஷங்க மனிதாபிமானம் இல்லாத ஒரு காலம்தான், மிருகத்தை போல நடக்கிற ஒரு காலம்தான் அப்படின்னு காலத்தின் தன்மையை புரிந்து கொள்ளுவான். ரெண்டாவது வருகையை பற்றி சொல்லும் போது இயேசுனுடைய வருகையில யார் காணப்படுவார்கள் நம்ம சொல்லுவோமா? உடனே அவனுக்குள்ள நானும் இயேசுனுடைய வருகையில போக வேண்டும் என்ற ஒரு தாகம் வர ஆரம்பிச்சிடும். ஏனென்றால் நம்ம நம்ம சுவிசேஷம் சொல்லும் போதே இயேசுனுடைய வருகை குறித்து சொல்லும் போது யார் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், யார் கைவிடப்படுவார்கள் என்ற விஷயத்தை நம்ம சொல்லிடுவோம். அப்படி என்று கேட்டால் மரித்த மனுஷனை கூட உயிர்த்தெழுதல் நடக்கும் என்ற காரியத்தை சொல்லும் போது இந்த சுவிசேஷத்தை கேட்கிறவன் அடுத்து சொல்லுவான், நான் எடுத்துக்கொள்ளப்பட நான் என்ன செய்ய வேண்டும் ஒரு கேள்வி அவனுக்குள்ள வரும். அதை மூணாவது பாயிண்டா அப்படியே சொல்லிவிட வேண்டும். மனம் திரும்புதலின் அவசியத்தை சொல்ல வேண்டும். மனம் திரும்புதல் என்ற பிரசங்கத்தை, அந்த சுவிசேஷத்தை கட்டாயம் சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால் மனம் திரும்புதல் எடுத்த எடுப்புல முதல் பாயிண்டா மனம் திரும்புதலை பற்றி பேசணுமே ஆனால் அவன் அதை கேட்க மாட்டான். மனம் திரும்புதல் அவசியம் கூட அவனுக்கு தெரியாது. அப்படி என்றால் தாகமே இல்லாத ஒருத்தனுக்கு தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிப்பான். நம்மகிட்ட குடுக்க குடிக்க கொடுக்கிறதுக்கு தண்ணி இருக்கு, அவனுக்கு தாகம் எடுக்கலன்னு கேட்டா தாகம் எடுக்க நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். எப்ப தாகம் எடுக்கும்னா முதல் ரெண்டு பாயிண்ட சொல்லும் போது அவனுக்கு தாகம் எடுக்க ஆரம்பிச்சிரும். நானும் வருகையில காணப்படணும், நானும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணுங்கிற தாகம் வர ஆரம்பிச்சிரும். ஆனால் இவன் தகுதி இல்லாத பாத்திரமாய் இருப்பான். அப்பொழுது மனம் திரும்புதலின் அவசியத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். மனம் திரும்புதல் என்றால் என்ன? அதுல பல விஷயங்கள் குழப்பத்துக்குரிய விஷயம். இவங்க மதம் மாற்றாங்க அப்படின்னு சொல்ற விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்பதான் புரிகிற மாதிரி சொல்லணும். இது மத மாற்றம் கிடையாது, இது ஒரு மனமாற்றம். மனம் திரும்புதெல்லாம் நடக்கணும். ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு உன்னை நான் அழைக்கல, நீ எங்க வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துக்கோ. ஆனால் உன்னுடைய மனம் திரும்புதல் என்பது உன்னுடைய சர்டிபிகேட்ல நடக்கிற நிகழ்வு கிடையாது, உன் ஸ்கூல்ல நடக்கிற நிகழ்வு கிடையாது, உன் காலேஜில் நடக்கிற நிகழ்வு கிடையாது.
ஒரு அசம்பிளியில வைத்து நடக்கிற நிகழ்வு கிடையாது. ஒரு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல நடக்கிற நிகழ்வு கிடையாது. இது முழுக்க முழுக்க மனதில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அவங்க பல கேள்விகள் வரும். மனம் திரும்புதல் நடக்கும்போது அவர்களுக்கு கேள்வி வரும். அப்பனா நான் என்னுடைய சர்டிபிகேட்ல இந்த இதிலிருந்து அழிச்சிடவா, எங்க வீட்டில் இதெல்லாம் செஞ்சிடவா, நான் இதெல்லாம் செஞ்சிடவான்னு பிராக்டிக்கலா பல கேள்விகள் வரும்போது மனம் திரும்புதல் எது உண்மையான மனம் திரும்புதல், அந்த விஷயத்தை ஒரு மனுஷனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். மனம் திரும்புதலை பற்றி அது ஒரு மன மதமாற்றம் கிடையாது, அது ஒரு மனமாற்றம் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த மனம் திரும்புதல் சொல்லிக் கொடுக்கும் போது பரிசுத்தத்தை குறித்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். மனம் திரும்ப உடனே அவனுக்கு மனம் திரும்ப என்னன்னு தெரியாது. அப்படி என்று கேட்டால் பாவத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் பரிசுத்தத்தை நோக்கி வர வேண்டும் என்று சொல்லி பரிசுத்தத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்ல வேண்டும். பூமியில பிறந்த எல்லாருமே பாவிகளாகத்தான் பிறக்கப்படுறாங்க. அவனுடைய வித்து, அவனுடைய ரத்தம் பாவத்தில் இருந்து வந்ததுதான். அப்படி என்று கேட்டால் ஒரு மனிதன் பரிசுத்தத்துக்கு நேராக மாற வேண்டும், இயேசுனுடைய ரத்தம் தான் அது பரிசுத்தத்துக்கு நேராக நகர்த்தும் என்று சொல்லி ஒரு மனுஷனுக்கு மனம் திரும்புதலை பற்றி சொல்லும் போது பரிசுத்தமான வாழ்க்கையை குறித்தும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பரிசுத்தமாய் வாழ்வதற்காகத்தான், ஒரு மனிதனை வாழ வைப்பதற்காகத்தான் வாழ்ந்து காட்டினவர் இயேசு கிறிஸ்து. ஒரு மனுஷனால பரிசுத்தமாய் வாழ முடியும். சிலர் எப்படியா முடியும் முடியும் என்ற காரியத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அப்படின்னா மனம் திரும்புதல் போது அவனுக்கு எவ்வளவு எளிமையாய் விளக்கி மனம் திரும்புதலை பற்றி எடுத்து சொல்ல முடியுமோ மனம் திரும்புதலை அவசியத்தை எடுத்து சொல்லணும். சிலர் நினைப்பான், எனக்கு இந்த நாலேஜ் தெரிஞ்சா போதாதா அப்படின்னு. மனம் திரும்புதல் அவசியம் என்றால் அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரத்துல சீமோன் வந்து பார்ப்பான், பிலிப்புட்ட நீ இவ்வளவு பெரிய அற்புதம் செய்தீரே, நான் துட்டு தாரேன், எனக்கு அந்த வல்லமையை தாங்க. இந்த வரங்களை அவன் எப்படி நினைச்சிட்டாம்னா, துட்டு கொடுத்தா கிடைக்கும், நான் துட்டு கொடுத்தோம்னா இது எனக்கு கொடுத்துருவாங்க, இந்த அதிகாரத்தை கொடுத்துருவாங்கன்னு தான் சிலருடைய மென்டாலிட்டி இருக்கும். அப்ப சொல்லணும், மனம் திரும்புதல் என்பது துட்டு கொடுத்தா நடக்கிற சம்பவம் கிடையாது, இல்ல லெட்டர் எழுதுற சம்பவம் கிடையாது. இது ஒரு மனமாற்றம். உன்னுடைய இருதயத்துல மாற்றம் நடக்கணும். உன்னுடைய இருதயத்துல கசப்பான எண்ணங்கள் மாறணும். உன்னுடைய இருதயம் உலகத்துக்கு ஏத்த மாதிரி கிடையாது, வேதாகமத்துக்கு ஏத்த மாதிரி மாற வேண்டும் என்று சொல்லி மனம் திரும்புதலுக்கும் இருதயத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சிலர் மனம் திரும்புதலுக்கும் பணத்துக்கும் சம்பந்தத்தை பார்ப்பாங்க. சிலர் மனம் திரும்புதலுக்கும் சலுகைக்கும் சம்பந்தத்தை பார்ப்பாங்க. மனம் திரும்புதலுக்கும் சிலர் வீட்டை அலங்கரிப்பதற்கு சம்பந்தத்தை பார்ப்பாங்க. இது எதுவுமே இதோட லிங்க் ஆகாது. நீ சலுகைக்காக சர்டிபிகேட்டை மாத்துறது மனம் திரும்புதல் கிடையாது. பணத்தை வந்து கொடுக்கறதுனால மனம் திரும்புதல் நடக்காது அப்படின்னு தப்பான சில அபிப்பிராயங்கள் வச்சிருப்போம். அது எதுவுமே கிடையாது. மனம் திரும்புதல் ஒரு உள்ளான மனிதனுக்குள் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அந்த விஷயத்தை அழகா எடுத்து சொல்ல வேண்டும். மனம் திரும்புதலின் அவசியத்தை எடுத்து சொல்ல வேண்டும். மனம் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு மனுஷன் ஏன் மனம் திரும்ப வேண்டும், எப்படி மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்பும் போது இந்த மனுஷனுக்குள்ள என்ன நடக்கும் என்ற காரியத்தை நற்செய்தியாய் ஒரு மனுஷனுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். பரிசுத்தமான வாழ்க்கையை குறித்த நற்செய்தியை சொல்ல வேண்டும். நான்காவது, இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லுகிற ஒரு மனிதன் முதலாவது காலத்தை குறித்து சொல்லுவான், வருகையை குறித்து சொல்லுவான், மனம் திரும்புதலின் அவசியத்தை குறித்து பேசுவான். நான்காவது விசுவாசித்தலின் அவசியம். இயேசுவானவர் வந்தார் என்றால் இயேசுவானவர் போய் எல்லாரும் பார்க்க முடியுமா? அவர் ராஜாதி ராஜாவா இருப்பாரே, நான் உடனே பெட்டிஷனை கொடுத்தா வந்துருவாரா? பல கேள்விகள் இருக்கும். இயேசுவே வந்துட்டார்னா ஞாயிறு ஆராதனை நடக்குமா? ஞாயிற்றுக்கிழமை ஒண்ணு உண்டா? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடக்குமா? இயேசுவானவர் இந்த பூமியில வந்துட்டார்னா மறுபடியும் எதுக்கு ஞாயிறு ஆராதனை நடக்கும்? ஞாயிறு ஆராதனை நடக்குமா நடக்காதா? இயேசுவானவரே வந்துட்டாரு, அப்பனா பைபிள் தேவையா தேவைப்படாதா?